திருமணத்திற்கு பிறகு கதாநாயகிகளும் நடிகைகளும் அவங்களோட மார்க்கெட்டை இழந்துடுவாங்கிறது தான் கடந்த காலத்துல நம்ம கண்ட காட்சிகள். காரணம், திருமணமான கவர்ச்சியாக நடிக்க மாட்டாங்க, நெருக்கமான காதல் காட்சியிலலாம் நடிக்க மாட்டாங்க, முத்த காட்சியில நடிக்க மாட்டாங்கிறதால திருமணமான நடிகைகளை ஹீரோக்கள் ஒதுக்கிடுவாங்க. இயக்குனர் விஜயை திருமணம் செய்து கொண்ட பிறகு அமலாபாலையும் இப்படிதான் ஒதுக்கிட்டாங்க. கணவரை விவாகரத்து செய்த பிறகு இப்போ நிறைய படங்களை கையில வச்சுட்டு பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க அமலாபால். அவங்களோட கைவசம் இப்போ சுமார் 8 படங்கள் இருக்கிறதாம். பாபிசிம்ஹா நடிக்கும் திருட்டு பயலே 2ஆம் பாகம், முண்டாசுப்பட்டி ராம் இயக்கத்தில் விஷ்ணு விஷாலுக்கு ஜோடியாக மின்மினி, சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் தனுஷுக்கு ஜோடியாக வேலையில்லா பட்டதாரி 2ஆம் பாகம், சித்திக் இயக்கத்தில் அரவிந்த் சாமியோடு பாஸ்கர் ஒரு ராஸ்கல், இப்படி பல தமிழ் படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இதை தவிர செஞ்சுரியன் பிலிம்ஸ் ஜோன்ஸ் தயாரிக்கும் படம் ரேவதி இயக்கும் குயினுங்கிற ஹிந்தி படத்தோட மலையாள ரீமேக், கண்ணன் இயக்கத்தில் உருவாகி வரும் அச்சயன்ஸ், அனுப் இயக்கத்தில் உருவாகும் பெயரிடப்படாத இன்னொரு படம், இப்படி மலையாளத்தில் மொத்தம் 4 படங்களில் நடிச்சிட்டு இருக்காங்க அமலாபால். இவரோட நடிப்புல ஹெப்லிங்கிற கன்னட படம் 75 நாட்களை தாண்டியும் இன்னும் ஓடிட்டு இருக்கு. இப்போதைய சூழ்நிலையில குறைவான சம்பளம் வாங்கிக்கிட்டு நடிக்கிற நடிகையாக அமலாபால் இருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு இவ்வளோ படங்கள் தேடி வந்திருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.